அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஜாதகர், திருச்சியை சார்ந்த ஜாதகர், தம்பதிகளாக வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் போட்டு பார்த்தாங்க. அவர்களுக்கு அவருடைய ஜாதக அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆன உடனே அவருக்கு வீடு அமையணும் அப்படிங்கிறது அதுல இருக்கு. ஆனா என்ன காரணத்தினாலும் அது தள்ளி போயிட்டே இருந்தது. அவருக்கு அஞ்சு வட்டத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்துக்கு அருகில உள்ள முருகனுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீக்கின அஞ்சு வட்டத்தம்மன் ஆலயத்துல போய் அம்பிகைய தரிசனம் பண்ணிட்டு, அங்க உள்ள முருகனை தரிசனம் பண்ணிட்டு, ஈசனை வணங்கிட்டு, தேன் வந்து நைவேத்தியமா படைச்சிட்டு வர சொன்னோம். அப்புறம் ரெங்கநாதர் அவரையும் போய் வணங்க சொன்னோம். ஒரு குறிப்பிட்ட தினத்தில் வணங்க சொன்னோம். ஒரு 30லிருந்து 40 தினங்களுக்குள்ளாக அவர் அவர் பகுதியை சார்ந்த இடத்திலேயே ஒரு மனை இடம் அவருக்கு கிடைத்தது. அவர் நன்றி சொல்ல திரும்பவும் தொலைபேசியில் அழைத்தார். நன்றி, வணக்கம்.